அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடு வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எல்லாமே சூப்பருங்க, எல்லாமே சூப்பர். இன்றைக்கி யாருமே கிடையாது, விஜய் காவேரி மட்டும்தான். அவ்வளோ ஒரு அழகான எபிசோடு, சூப்பரான எபிசோடு. ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக வந்து போயிருக்கு. பத்து நாள் சரிங்களா? பத்து நாள் வந்து சி பதினஞ்சு, அதில் ஒரு ஆறு பன்னெண்டு நாள் வந்து ரெண்டு வாரமாக ஒரு நாளை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகாக, எனக்கு தெரிஞ்சு போர் அடிக்காமல் ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவ்வளோ ஒரு அழகாக வந்து காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க இன்றைக்கி எபிசோடு. திரும்ப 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 பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது விஜய் காவேரியோட எபிசோடு. அது நிஜமாவே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கூட அவ்வளோ ஒரு அழகான ஒரு செம்மையான விஷயந்தான் நடந்தது அப்படின்னு சொல்லணும். நைட்டில் வந்து அழகாக வந்து விஜய் வந்து ரெண்டு பேரும் அந்த மெசேஜ் பண்ணி பேசிக்கிறது, வெளியில் வா உன்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மீட் பண்ணி பேசினது ஃபஸ்ட் ஹாப்பை விட செகண்ட் ஹாஃப் செம்மையாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அதே மாதிரி அதுக்கப்புறமா வந்து நிவீனை வந்து பார்க்க போனார் இல்லையா நம்மளோட விஜய் விஜய் அது அடி தூளுங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக தூள் பண்ணிட்டாரு நம்மளோட விஜய். நிஜமாகவே அவரோட மனசு நல்ல மனசு அப்படின்னு தான் நான் எப்பயுமே ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்தளவுக்கு சூப்பராக வந்து விஜ் நிவீன் வீட்டுக்கு வாசலில் போயிட்டு வெளியில் வாங்க நிவீன் அப்படின்னு அவரை கூப்பிட்டு, இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க காவேரிக்கு, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்போது வந்து ஆமாம் காவேரி எல்லாமே சொல்லிட்டா, நீங்கள் வந்து காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனது எல்லாமே ஏன் நிவீன் என்கிட்ட சொல்லலை, ம் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவருக்கும் புரியலை. அதுக்கப்புறமா வந்து ஹாஸ்பிட்டல் காவேரி இன்றைக்கி மயக்கம் போட்டு விழுந்துட்டா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன், கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரியெல்லாம் நடந்தது அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லும் போது வந்து பயங்கர ஹாப்பி ஆகிட்டார் நிவீன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அழகாக வந்து நிவீன் வந்து சொன்னார். அதையும் வந்து விஜய் வந்து சாரிங்க, நான் தான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு அதை வந்து சொன்னது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நிவீனும் விஜய் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தது வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பாயிண்ட் வந்து சூப்பராக சூப்பராக வந்து அதை டச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, மறுபடியும் இங்கே வந்துட்டு நம்மளோட காவேரி காவேரியோட ஒரு பயத்தோடையே அவங்க இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு அதை தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அதாவது கார்லேருந்து வெளி வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க இல்லையா காவேரி. அப்போ வந்து க நான் கிளம்புறேங்க, கங்கா அக்கா ஃபோன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிளம்பணுமா கிளம்பு அப்படிங்கிறாரு விஜய். அந்த சீன்லாம் அல்டிமேட்டாக இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு அழகாக வந்து சூப்பராக நேச்சுரலாக வந்து ரியலிஸ்டிக்காக இருந்தது. நிஜமாக இவங்க பண்ணதை பார்க்கும்போது ரியலாக வந்து நார்மலாக நம்ம உட்காந்து எப்படி பேசுவோம், சுற்றி கேமரா இருக்குது, நம்மளாம் இப்போ எல்லா தெர்மாக்கோலை வச்சு வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க, சுற்றி நிற்கிறாங்க, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. சரியா? அந்தளவுக்கு ஒரு ரியலாக வந்து நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது தான் மகாநதியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சூப்பராக வந்து இருந்ததுங்க. எல்லாமே பாசிட்டிவ், எல்லாமே ஹைலைட்டு, எல்லாமே வந்து அல்டிமேட்டாக அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு தூள் கிளப்பியிருந்தாங்க. அதை தான் சொல்ல வரேன் அதை தான் சொல்ல வரேன். இது பாருங்களேன், வெள்ளிக்கிழமை அதுமா இந்த மாதிரி நிறுத்தி வச்சிட்டாங்களே, காவேரி போயிட்டாங்க. சரியா? இவங்க சீன் இதோட ஓவர். அதுக்கப்புறமா சண்டே ப்ரொமோ, மண்டே ப்ரொமோ, எல்லா ப்ரொமோ, அதாவது என்ன சொல்ல வர்றது, சண்டே ப்ரொமோ கொஞ்சம் அதிரடியாக தான் வரும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா பசுபதி அண்ட் கேங்கோட தான் ப்ரொமோ வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ காவேரியை வந்து வெண்ணிலா மீட் பண்ணுற சீன் வந்து வரணும் இல்லையா? அந்த சீன் கண்டிப்பாக வர்றதுக்கு ப்ரொமோவில் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கேங்கெலாம் வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான் அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து அந்த ப்ரொமோ வர்றதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி பாய் சொல்லிட்டு விஜய்க்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. பாய் விஜய் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும் இல்லையா, அந்த வீட்டுக்கு போகணும், எல்லாமே பண்ணணும் இல்லையா. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு தாத்தா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பிளானை போட்டு காவேரிக்கிட்ட சொல்லிட்டு தாத்தா வீட்டுக்கு போயிட்டு வரேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி நம்மளும் பிஸ்னஸை பண்ணி பிஸ்னஸை பார்க்கலாம் ம் அப்படின்ட்டு அவங்களும் கிளம்புறாங்க. கிளம்பி போகிறப்போ வந்து வெண்ணிலாவை மீட் பண்ணி வெண்ணிலா வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படி காவேரி வந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை பாசிட்டிவாக எடுத்துப்பாங்க அப்படின்னு நம்ம ப்ரொமோவில் பார்த்தாலும் அது ஹைலைட் மட்டும் தானே, உள்ளே உள்ள என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறதான். கல்யாணம் அப்படின்னு சொல்லி சொல்லாமே வந்து காவேரிக்கு வந்து கொஞ்சம் அல்லு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அது பார்ப்போம் சரிங்களா. செம்மையாக தான் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாமே சூப்பருங்க, எல்லாமே சூப்பர், எல்லாமே அடித்தூள், எல்லாமே செம்ம அப்படிங்கிறதா மகாநதி இன்றைக்கி எபிசோடு. எனக்கெல்லாம் உண்மையாக சொல்லணுன்னா இந்த ரெண்டு வாரமாக விஜய் காவேரி மட்டும்தான். அப்பப்போ தான் அவங்க வந்துட்டு போனாங்க. மற்ற மற்ற கேரக்டரு.
போர் அடிக்காமல் சீன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? போர் அடிக்காமல் இந்த எபி எபிசோடெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? அதுதாங்க அல்டிமேட் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு நாள் நடந்த சம்பவம் இவ்வளவு அழகாக மாறும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அவ்வளோ அழகான நாட்கள் இது. இதுவே போதுங்க மகாநதி சீரியல் முடிய முடியறது வர இல்லையா? அந்த அளவுக்கு அழகான ஒரு எபிசோடாக இருந்தது இன்றைக்கி எபிசோடு. சூப்பர், நல்லா இருந்தது அப்படிங்கிறது தான். ஆனால் நம்ம அப்கமிங்கில் மண்டே அதாவது எந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் ப்ரொமோ வந்ததுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி நியூ ப்ரொமோ வர்றது கூட எனக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குங்க. நான் எதிர்பார்க்குறேன், கண்டிப்பாக வந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை எப்பயுமே நியூ ப்ரோமோ கொடுத்துருக்காங்க மகாநதி. அது எந்த மாதிரி ப்ரோமோ கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அழகான ப்ரோமோ செம்மையாக இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, சரிங்களா? சூப்பருங்க, சூப்பர், நல்லா இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாருமே பாருங்கள், சரிங்களா? எபிசோடை பாருங்கள், பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளோட பாயிண்ட்டு. ஹாட்ஸ்டாரில் பாருங்கள், டிவியில் பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். நானும் மறுபடியும் பார்ப்பேன், நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான். இன்றைக்கி எபிசோடு திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக பார்த்தா கூட நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது இல்லையா மக்களே? செம்மங்க, சூப்பர் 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 மகாநதி இன்றைக்கி எபிசோடு, சரிங்களா? அவ்வளோ நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது, சூப்பராக நல்லா இருந்தது அப்படிங்கிறத பேசிக்கிட்டே இருக்கலாம். அவங்க மிஸ் பேசின விஷயங்கள் எல்லாமே பேசிக்கிட்டே இருக்கலாம். அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பேசலாம் அதை பற்றி, சரிங்களா? பேசுகிறதுக்கு நிறையவே இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன், சரிங்களா? செம்ம சூப்பர் எபிசோடுங்க இன்றைக்கி.